நேரலையில் பார்க்கலாம்.
அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
சார் என்ன டைம் சார்? சார் அஞ்சாம் தேதி எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு? அஞ்சாம் தேதி சார் ஒன்பது மணி ஒன்பது மணி ஒன்பது மணி.
அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இல்ல, அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்துறீங்களா சார்?
நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியாங்க சார்?
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியாங்க சார்?
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களிடத்தில் ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்திலிருந்து தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கப் போவதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து தான் பேசப்போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்திக்கவிருப்பதாகவும் காலை ஒன்பது மணிக்கு அவர் சந்திப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவில் அதிருப்தியிலிருந்து வருவதாக கூறப்படும் நிலையில் செய்தியாளர்களை சந்திக்கவிருப்பதாக அவர் செய்தியாளர்களிடத்தில் தற்போது தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் மனம் திறந்து பேசப்போவதாகவும் அப்போது செய்தியாளர்களை சந்திக்கவிருப்பதாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார்.
ஐந்தாம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியாங்க சார்?
சார் அஞ்சாம் தேதி எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு? அஞ்சாம் தேதி சார் ஒன்பது மணி ஒன்பது மணி ஒன்பது மணி.
அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இருக்குமா? இல்ல அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்துவீங்களா சார்? சார் அந்த அன்னைக்கு சந்திப்பா ஆலோசனை கூட்டமாங்க சார்?
செய்தியாளர் சார் ஆலோசனை கூட்டமா இல்ல செய்தியாளர் சந்திப்பு? செய்தியாளர் சந்திப்பு தான் சார்.
ஐந்தாம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியாங்க சார்?
சார் என்ன டைம் சார்? சார் அஞ்சாம் தேதி எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு? அஞ்சாம் தேதி சார் ஒன்பது மணி ஒன்பது மணி ஒன்பது மணி.
அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இருக்குமா?